முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கட்டுக்கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது கலங்களில் விளையாடும் பாவலன் தென்பாண்டியன் மண்டலமே, நதியில் விளையாடி தமிழ் மண்ணில் தவழ்ந்தோடிய தமிழ் தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குரலரசன் இங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வித்திட்ட தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தாள். புலிசோல நாடறிந்த புகழேந்தி நக்கீரன் நன்னாகன் நப்பசலை ஓங்கு சாத்தான் ஒன் சாத்தான் என சிலம்பெடுத்த தக்கோடு காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாளுக்கு காவலனா நம்பி பாட்டெடுத்த இவன் தம்பி என இத்தனை பேர் இத்தனை பேர் அத்தனை பேரும் மொத்தமாய் திரண்டு யாப்பிலா பாடலெனும் யார் சொல்லும் கவிதையெனும் மாப்பலா போல் எண்ணி மடியில் வாங்கி கொண்டு காப்பில்லா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மூப்பில்லா என் முத்தமிழே, என் உயிரினும் மேலான செந்தமிழே, என் உயிரினும் மேலான என் தாய்மொழியான தமிழ் மொழியின் பாதங்களை தொட்டு வணங்கி துவங்குகிறேன். நடுவர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அவைக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்பம்மா, சிறப்பம்மா,
நடுவர் அவர்களே, உண்மைய உண்மைன்னு பேச வந்திருக்குது எங்க அணி, பொய்யவே உண்மை மாதிரி பேச வந்திருக்கு எதிரணி. எந்த கூட்டத்துல வந்து யாருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க? இவங்க பேசுற நாலு கருத்து கூட பாவம் தம்பி மனசுடைஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நாலு பெண்கள் தான் கை தட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கறத மறந்துட்டு பேசுறாங்க நடுவர் அவர்களே. தம்பி எடுத்த உடனே ஒரு கவிதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாப்ல. நடுவர் அவர்களே, உங்களை பார்த்து, உங்க நிறத்தை பார்த்து, நம்ம நிறத்தை பார்த்து இப்படி எல்லாம் சொல்லலாமா? எங்க கருப்புங்கிறது தமிழ்நாட்டினுடைய அவமானம் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய அடையாள நிறமே அந்த நிறம் தான் அப்படிங்கிறத மறந்துட்டு,
சிறப்பம்மா.
இது நம்ம நிறம் மட்டும் கிடையாது, கேசவன் தம்பி நிறத்தையும் பார்க்கணும். நம்ம எல்லாரோட நிறமும் முக்காவாசி பேருடைய நிறமே அப்படி இருக்கும் பொழுது எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? அப்ப பக்தி தொண்டுங்கிறது என்ன நடுவர் அவர்களே? மத்தவங்களுடைய மனசு புண்படுற மாதிரி கூட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. அதான் பக்தி தொண்டுனுடைய அடிப்படை நோக்கமே அதுதானே. இவர் மேடை ஏறி மைக் செட்டுக்கிட்ட வந்தே அடுத்தவங்க மனசை புண்படுத்துற, அதுவும் எங்க நடுவர் மனசை புண்படுத்தினா நம்மளாம் சும்மா இருப்போமா அப்படின்னு கேட்க வைக்கிறாரே
இல்லம்மா, அவரு கூட கொஞ்சமா தான் புண்படுத்தினாரு, நீதாம்மா என்னை அதிகமா பண்ற.
நடுவர் அவர்களே. இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது நடுவர் அவர்களே. எதிரணியில இருக்க அந்த பேச்சாளர்கள், ரெண்டு ஆண் பேச்சாளர்கள் கூட என் கண்களுக்கு புலப்படல. ஆனா நடுவுல உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா எங்களுடைய அல்லியம்மாள் அக்கா, பட்டிமன்றத்துக்கு போகணும், பட்டிமன்றத்துக்கு தயாராகணும். ஆனா அதுக்கு முன்னாடி வீட்டுல இருக்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, வீட்டுல இருக்க பூஜைக்கு தேவையான விஷயம்லாம் செஞ்சுட்டு, பட்டிமன்றத்துக்கு போனாலும் வீட்டுல இருக்க அந்த பூஜைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பெண்ணா இருக்கிற நான் தான் செய்யணும்னு ஓடி ஓடி போய் கடவுளுக்காக சேவை செஞ்சுட்டு தொண்டு செஞ்சுட்டு எதிரணியில வந்து ஆண்கள்னு பேசுறாங்க பாத்தீங்களா? அதை நினைச்சாதாங்க எங்களுக்கு பாவமா இருக்கு. நடுவர் அவர்களே, பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் என்னைக்குமே பெண்களா தான் இருக்காங்க. ஏதாவது ஒரு வேண்டுதல்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, இந்த எதிரணியில இந்த வர்மா சார் இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிடும் பொழுது ஒரு கல் வந்துருச்சுனாலும் ஒரு மண்ணு வந்துருச்சுனாலும் தட்டு தனியா பறக்குது, சாப்பாடு தனியா பறக்குது நடுவர் அவர்களே. ஆனா அதையெல்லாம் கூட நாங்க பொருட்படுத்தாம மண் சோறுன்னு ஒரு வேண்டுதலே செஞ்சு பெண்கள் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல பக்தியிலும் தொண்டிலும் யார் நடுவர் அவர்களே சிறந்து விளங்குறாங்க?
சிறப்பு சிறப்பு.
காரைக்கால் அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்களுடைய கணவர் வந்து ரெண்டு மாம்பழத்தை வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாரு. அந்த ரெண்டு மாம்பழத்தை காரைக்கால் அம்மையார் வீட்டுல வச்சிருக்காங்க. அப்ப சிவனடியார் ஒருத்தர் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஒரு மாம்பழத்தை அவங்களுக்கும் ஒரு மாம்பழத்தை அவங்களுடைய கணவருக்கும் அவங்க வச்சிருந்திருக்கலாம். ஆனா அவங்க பசிக்குதுன்னு சொல்லி கேட்ட உடனே ஒரு மாம்பழத்தை எடுத்து கொடுத்துட்றாங்க. அவங்களும் அவங்களுடைய பசி போக்கிடுது. வீட்டுல உட்காந்துருக்காங்க. கணவர் வராரு வீட்டுக்கு, மாம்பழத்தை எடுத்துட்டு வர சொல்றாரு. இருக்கிற ஒரு மாம்பழத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. கணவரும் சாப்பிட்டுட்டு, அடடா மாங்கனி எவ்வளவு சுவையா இருக்கு, அந்த இன்னொரு மாங்கனியும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. காரைக்கால் அம்மையார் இன்னொரு மாங்கனியை சிவனடியாருக்கு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் உள்ள போய் சிவன் கிட்ட வேண்டாங்க, இந்த மாதிரியான ஒரு நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சிவன் இன்னொரு மாம்பழத்தையும் கொடுக்குறாங்க. அந்த மாம்பழத்தை கொண்டு போய் தான் கணவன் கிட்ட கொடுக்குறாங்க. நடுவர் அவர்களே, இதுல ரெண்டு விஷயம். தனக்குன்னு மட்டும் வச்சுக்காம பசின்னு வரும் பொழுது தன் குடும்பத்தை தாண்டி சிவனடியாருக்கு தொண்டு செய்தவள் ஒரு பெண் தான். தன்னுடைய கணவன் இன்னொரு மாம்பழம் வேணும்னு சொல்லி கேட்கும் பொழுது இல்லைனா கூட கடவுள் மேல இருக்க நம்பிக்கையில வேண்டுதல் செய்தவளும் ஒரு பெண் தான் அப்படிங்கிறத எதிரணி மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே. விளக்கு பூஜைக்கு போனோமா, விளக்கு வந்து பெருசா வெள்ளியில கொடுத்தாங்கன்னு பேசிக்கிட்டாங்களாம். இதெல்லாம் எங்க கேசவன் தம்பி தான் பேசியிருப்பாப்ல. அவங்க அம்மா விளக்கு பூஜைக்கு போனப்ப அம்மா இங்கெல்லாம் போகாதம்மா அப்படின்னு சொல்லி தடுத்தது கேசவன் தம்பியா இருப்பாப்ல. நடுவர் அவர்களே, வெள்ளி விளக்குக்காகவும் தங்க விளக்குக்காகவும் பெண்கள் கோவிலுக்கு செல்வதில்லை. மன அமைதிக்காகவும் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோவிலுக்கு செல்கிறார்கள் அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிறோம் நடுவர் அவர்களே. ஆஹ் இந்த பக்தி தொண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தை பேணி பாக்க பாதுகாக்கிறதும் ஒரு விதமான தொண்டு தான். ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வருது வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே அம்மாவை முதல்ல பாத்துருச்சு அப்படின்னா, அம்மா பசிக்குது, அம்மா இதெல்லாம் நடந்துச்சு இன்னைக்கு ஸ்கூல்ல, இப்படிலாம் அட்டகாசம் பண்ண, இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு தொடர்ந்து எல்லாத்தையும் சொல்லும். அதே முதல்ல அப்பாவை பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வாயிலிருந்து வர்ற முதல் வார்த்தை அப்பா அம்மா எங்க அப்படிங்கிற வார்த்தை தான் நடுவர் அவர்களே வரும். அப்ப அந்த அளவுக்கு தொண்டும் பக்தியும் நிறைந்து குடும்பத்தையும் சரி வீட்டையும் சரி நாட்டையும் சரி காக்கக்கூடியவர்களாக பெண்கள் இருந்துட்டு இருக்காங்க. நடுவர் அவர்களே, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதை ஏம்மா ஞாபகப்படுத்துறேன் இந்த நேரத்துல?
இல்ல, மங்களகரமான நேரம், அதனால சரி கேட்கிறேன் நடுவர் அவர்களே. கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது எவ்வளவு அழகான உறவு. அது நல்லா அமைஞ்சுட்டா வாழ்க்கையே சொர்க்கங்க.
அதை கல்யாணம் ஆகாத நீ பேசுற பாருமா, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அதனாலதான் நடுவர் அவர்களே பேசுறேன். வள்ளுவனும் வாசுகி இருந்தாங்களா நடுவர் அவர்களே?
வள்ளுவன் வந்து வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தாராம். அப்ப வாசுகி வந்து கிணத்தடியில தண்ணி சேர்ந்திட்டு இருந்தாங்களாம். கிணத்துல தண்ணி சேர்ந்துட்டு அப்படியே இவங்க வீட்டுக்குள்ள வள்ளுவன் வந்த உடனே வாசுகி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே வாசுகி நம்ம கணவனோட குரல் கேக்குதுன்னு சேர்ந்துட்டு இருந்த வாளிய கிணத்துக்குள்ள அப்படியே விட்டுட்டு ஓடி வந்தாங்களாம். வாளி கிணத்துக்குள்ள பாதியில அப்படியே நின்னுச்சான் நடுவர் அவர்களே. காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உள்ள நுழைஞ்ச உடனே வாசுகின்னு கத்தணுமா, போய் ஏதாவது கூட மாட வேலை செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாம அவர் வாசுகின்னு கத்ததான் செஞ்சாரு. அப்ப கூட பொறுமையா தன் கணவனுக்கு உண்டான சேவைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் நடுவர் அவர்களே ஒரு பெண் ஓடி வருகிறார். அந்த பாட்டு கூட அழகா வரும். வள்ளுவனும் வாசுகியும் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும், உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா, வரும் சித்திர மாசத்தில் முத்தத்தை கொடுத்து முத்திர பதிக்கத்தான், எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நடுவர் அவர்களே,
அந்த நொடிக்கு ஏங்கிட்டு இருக்கிறியாம்மா? வரும் வரும்மா. இங்க வந்துட்டுல, சிவனுடைய சன்னதியில வந்துட்டுல, அடுத்த வருஷம் அமோஷமா உனக்கு திருமணம் ஆயிடும்.
நடுவர் அவர்களே, நன்றி நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இப்படி கணவன் எங்கேயாவது வெளியே போயிட்டாங்க அப்படின்னா எப்ப வருவாங்க, பத்திரமா வருவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் பெண்கள் இருப்பாங்க. ஆனா இந்த ஆண்கள் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஊருக்கு போயிட்டா, ஊருக்கு போயிட்டா அப்படின்னு பேனர் அடிக்காத ஒரே குறைதான் நடுவர் அவர்களே. எதிரணியில பேசும்போது சொன்னாங்க, என்ன வீட்டுல இருக்க மாமியாருக்கு கூட சோறு போடுறது இல்லையா. நடுவர் அவர்களே, இவங்க எந்த காலத்துல, ஔவையார் காலத்துல பேசிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை நடுவர் அவர்களே. மாமியார் மருமகளுக்கு ஊட்டி விட, மருமகள் மாமியாருக்கு ஊட்டி விடன்னு இன்ஸ்டாகிராம் பக்கம் போய் பாருங்க, முக்காவாசி ரீல்ஸ் இந்த மாமியார் மருமகள் தான் போட்டுட்டு இருக்காங்க. சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு அம்மாவை கடந்த ஒரு அன்பு எனக்கு கிடைக்குதுன்னு போயிட்டு இருக்க நல்லா இருக்கிற குடும்பத்துல தம்பி கேசவன் அவர்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இறுதியாக இந்த கருத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. ஒரு அப்பா சாதம் சூடாக இருந்தால் நன்றாக சாப்பிடுவார். ஒரு அண்ணன் பிடித்ததை செய்து கொடுத்தால் நன்றாக சாப்பிடுவார். ஒரு தம்பி வகை வகையாக செய்து கொடுத்தால் சாப்பிடுவார். ஒரு தங்கை ஊட்டி விட்டால் அதிகமாக சாப்பிடுவாள். ஆனால் ஒரு வீட்டில் இருக்கும் அம்மா எல்லோருக்கும் கொடுத்து விட்டு மீதம் உணவிருந்தால் மட்டுமே தனக்காக எடுத்துக்கொள்வாள். இப்படி பக்தியிலும் தொண்டிலும் சிறந்து விளங்குபவர்கள் பெண்களே, பெண்களே, பெண்களே என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா சிறப்பாக கை தட்டலாம். உண்மையாகவே.